கண்ணுங்களா, நீங்க வீட்ல அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்களா?
Yes ma'am. Yes ma'am.
என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லணும். நீங்க என்ன ஹெல்ப் பண்ணிருக்கீங்க?
துணி துவைச்சு.
துணி துவச்சியா? பாரியா. நீங்க?
மேம், அம்மா மேட்டை காய போட சொன்னாங்க, காய போடுவேன் மேம்.
ம்
மேட்டை காய போட்டு எடுத்துட்டு வர சொன்னாங்கன்னா எடுத்துட்டு வருவேன் மேம்.
ம்
அடுத்து இது அம்மா துணியை காய போட சொன்னாங்கன்னா காய போடுவேன் மேம்.
ம்
அடுத்து துணியை ஃபுல்லாக அம்மா எடுத்துட்டு வர சொன்னா எடுத்துட்டு வருவேன் மேம்.
ஏய் சூப்பர்ரா சூப்பர்ரா. நீங்க
மேம், அம்மா பீன்ஸு காய போடுவேன் மேம்.
பீன்ஸ் காயை ஒடிச்சு கொடுப்பீங்களா? சூப்பரு. ஆ, நீங்க
மேம், அம்மாவுக்கு தண்ணி வந்து கொடுப்பேன் மேம்.
தண்ணி மொந்து கொடுப்ப. சூப்பர்ரா சூப்பர்ரா. ஆ, நீங்க
மேம், நான் வந்து துணி துவைச்சேன்.
துணி துவைப்பியா?
ம்.
ஓய் சரி, ஓகே ஓகே. நீங்க
அம்மாவுக்கு சுடு தண்ணி மொண்டு தருவேன் மேம்.
சுடு தண்ணி மொந்து தருவீங்களா தங்கம்? சரி சரி. நீங்க
அம்மாவுக்கு பாத்திரம் விளக்குவேன் மேம்.
விளக்கு தெரியுமா? சூப்பர்ரா. நீங்க
நான் துணி துவைப்பேன் மேம்.
துணி துவைப்பீங்களா? அப்புறம் வேற? அவ்வளோதானா? சரி. நீங்க பாப்பா
எங்க சித்திக்கு துணிக்கு கொடுத்தேன் மேம்.
அம்மாவுக்கு என்ன பண்ணுவீங்க?
அப்பாவுக்கு வந்து சாவி எடுத்து தருவேன் மேம்.
இது ஆட்டோ சாவி இல்லாமா? சரி வாங்க. நீங்கடா?
அம்மாவுக்கு துணி தைக்கணும் மேம்.
ம், அப்புறம் அவ்வளோதானா? சரி வாங்க. ஷாலினி என்ன பண்ணுவீங்க அம்மாவுக்கு?
மேம், அம்மாவுக்கு வீடு கூட்டுவேன் மேம்.
வீடு கூட்டுவீங்களா? சூப்பரு. அப்புறம் சரி போங்க. பாப்பு நீங்க பாத்திரம் விளக்குவீங்களா?
பாத்திரம் விளக்குவேன்.
விளக்க தெரியுமாடா? பாரு. ஆ சரி வாங்க. நீங்க
மேம், துணி அடிச்சேன் மேம்.
துணி நீங்க துவைப்பீங்களா? ஏதோ கட்டடம் கட்டிட்டு இருக்கிறதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்களாமே, செங்கல்லாம் எடுத்து கொடுப்பீங்களாமே? ஆ, அது சொல்லல. தாத்தாக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா? சரி வாங்க. நீங்க
வீடு கூட்டுவேன் மேம்.
வீடு கூட்டுவீங்களா? சூப்பரா. நீங்க
எங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
அம்மாவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க?
பாத்திரம்
பாத்திரம் விளக்குவீங்களா? சும்மா விளக்க தெரியுமா?
விளக்கு.
பாரியா. ஆ ஆ. நீங்க
அந்த அம்மா
ஆ
ஆச்சி ஏத்து தருவாங்க.
எதை எடுத்துருவீங்க?
ஆச்சி மேம்.
ஆ, அரிசி எடுத்துருவீங்களா?
ஆச்சி மேம்.
ஆ சூப்பர். அப்புறம் வேற துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடுவீங்களா?
துணி வச்சுவாங்க.
Super super. நீங்க வீடு கூட்டுவீங்களா?
அம்மாவுக்கு வீடு கூட்டுவேன்.
நிஜமாத்தையும் சொல்றீங்களா? சூப்பர் தம்பி. ஆ வாங்க. நீங்க?
மேம், எங்க அம்மாவுக்கு நான் பாத்திரம் விளக்குவேன்.
ஆ எல்லாரும் பொய் பொய்யா சொல்றீங்க. அம்மா உங்க இந்த வேலையெல்லாம் செய்ய விட மாட்டாங்களான்னு உங்களை. சரி, இப்ப குட்டி தம்பிக்கு ஹெல்ப் பண்ணுவியா?
Yes ma'am.